ஒரே ஒரு டம்ளர் pasiparuppuல ஒரு குடும்பத்துக்கே சாம்பார் சூப்பராக வச்சிடலாம். இந்த இட்லி சாம்பார் வச்சு கொடுத்தீங்கன்னா வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. இட்லி தோசைக்கு ஒரு பர்ஃபெக்டான இட்லி சாம்பார் செஞ்சு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு டம்ளர் அளவுக்கு pasiparuppu எடுத்திருக்கேன். pasiparuppu மட்டும் போதும். pasiparuppu நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போது இதில் சேர்க்குறதுக்கு வெங்காயம் தக்காளிலாம் எடுத்துக்கலாம். மூணு வெங்காயம் நீளமாக கட் பண்ணது சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, இல்லைன்னா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வெங்காயம் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த டைமில் இதுக்கு தேவையான காய்கறி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். மூணு கத்திரிக்காய் இந்த போல் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இதில் நீங்கள் உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதில் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சுல. இது நல்லா இந்த விஸ்க்கு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு கரண்டி வச்சு கூட நீங்கள் நல்லா இது பண்ணிக்கலாம். நம்ம pasiparuppu வந்து ஈஸியாக வெந்துடும். ஆனால் நல்லா ஒன்றோட ஒன்று சேர்றதுக்காக தான் நம்ம விஸ்க்கு வச்சு நல்லா அதை வந்து பீட் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் இதில் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி ஊற போட்டு வச்சுருந்தா அதையும் கரைச்சி இந்த டைமில் சேர்த்துக்கிறேங்க. இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம போட்ட கத்திரிக்காய் எதுவுமே தெரியல பாருங்கள். எல்லாமே சூப்பராக ம நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இது போல் இருக்கும் போது சாம்பார் நம்ம இட்லிக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு அது தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வேறு பேனில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா சேர்த்ததுக்கப்புறம் அதுவும் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த டைமில் இதுக்கு தேவையான வெங்காயம் வந்து வதக்கிறதுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணது சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. நீங்கள் இந்த டைமில் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கூடவே இதில் ரெண்டு பட்டை மிளகாய் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப இதையும் நீங்கள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் சேர்க்கும் போது நம்ம சாம்பார் பொடி சேர்த்த மாதிரியே டேஸ்ட் இருக்குங்க. இது கூட நம்ம பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இதை வந்து ரெடியாக இருக்கிற பருப்பில் சேர்த்துடலாம்.
சாம்பாருக்கு வந்து இந்த மாதிரி தாளிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் தான் நமக்கு நல்ல வாசனையே வரும். நல்லா இது போல் நல்லா வதக்கிடுங்க. இப்போது இந்த சைடு கொதிச்சிட்ருக்கிற இந்த சாம்பாரில் நம்ம இதை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான சாம்பார் ரெடி. ஒரு பத்து நிமிஷத்துலேயே நீங்கள் செஞ்சிடலாம் இந்த சாம்பார். பருப்பு வெந்ததுக்கப்புறம் நான் இதில் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருக்கேன். நம்ம கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம தண்ணி கண்டிப்பாக சேர்க்கணும். தண்ணி நம்ம தேவைக்கேற்ப சேர்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் புளி சேர்க்கணுங்க. புளி சேர்த்து கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிக்கிட்டோன்னா அருமையான சாம்பார் ரெடி. பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பருப்பில் ஒரு குக்கர் ஃபுல்லாக நமக்கு சாம்பார் ரெடி ஆகி வந்துருச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான அதே இடத்துல சிக்கனமான சாம்பார் நீங்களும் ரெடி பண்ணிக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.